அனைவருக்கும் வணக்கம். உங்கள் குழந்தைகள் மீது உங்களுக்கு கொள்ளை பிரியமா? தயவு செய்து வேர்க்கடலை பேரிச்சம்பழம் தினமும் ஸ்நாக்ஸாக கொடுங்கள். கீரை வாரம் மூன்று முறை பருப்பு கூட்டாகவும், ராகியை சேமியாவாக, கொழுக்கட்டையாக, ரொட்டியாக வாரம் இருமுறை கொடுங்கள். ஆப்பிள் ஆரஞ்சை விட பப்பாளி கொய்யாவில் சத்துக்கள் அதிகம். தினமும் சாப்பிடக் கொடுங்கள். உங்கள் மனைவியின் ஆரோக்கியத்தின் மீது அதிக அக்கறை கொண்டவரா நீங்கள்? தயவு செய்து மண் சட்டியும் இரும்பு கடாயும் மரச்சக்கு எண்ணெயும் வாங்கி கொடுங்கள். தினமும் ஐந்து பேரிச்சம்பழம் குறைந்தபட்சம் சாப்பிட கட்டாயப்படுத்துங்கள். கருப்பு அரிசி, கருப்பு எள், கருப்பட்டி, கருப்பு உளுந்து, மண்பானை தண்ணீர் சாப்பிட வலியுறுத்துங்கள். உங்கள் கணவர் மீது அதிக அக்கறை கொண்ட மனைவியா நீங்கள்? தயவு செய்து ஃப்ரிட்ஜில் வைத்த குழம்பு வகை, மாவு வகைகளை கொடுக்காதீர்கள். புதிதான காய்கறிகளை, இறைச்சியை சமையுங்கள். சீரக தண்ணீர், சோம்பு தண்ணீர் குடிக்க கொடுங்கள். நம் முன்னோர்கள் பயன்படுத்திய உணவு பழக்கங்களை எப்பொழுது கைவிட்டோமோ அன்றே நாம் நோயின் பிடியில் சிக்கிக் கொண்டோம். இழந்த ஆரோக்கியத்தை முழுமையாக மீட்டெடுக்க முடியாது என்றாலும் ஐம்பது சதவிகிதம் ஆரோக்கியத்தை மீட்டெடுக்க நாம் நம் முன்னோர்களின் பயன்பாட்டில் இருந்த உணவு பழக்கத்தை நாம் நம் நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்துவதன் மூலம் சாத்தியமாகும். இன்றே மீட்டெடுப்போம், வாருங்கள். நன்றி.